கடவுளின் பிரசன்னத்தை ஏன் இழந்து போகிறார்கள் பார்ப்போம். பெரும்பான்மையான மனிதர்கள் கடவுளிடம் பேசுவதை விட மனிதர்களிடம் பேசுவதையே விரும்புவதால் அவர்கள் தங்கள் வாழ்விலே கடவுளின் பிரசன்னத்தை இழந்து போனார்கள். மோசேவை ஞாபகப்படுத்தி பாருங்கள். அவர் சீனாய் மலையிலிருந்து இறங்கிய போது அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. பிறகு மனிதர்களோடு பேசும்போது தம் முக்காட்டை எடுத்து விடுவார். பிறகு மீண்டும் அவர் ஆண்டவரோடு பேசச் செல்வது வழக்கம். அப்போது அவரின் முகம் மீண்டும் பிரகாசிக்கும். மோசே தன் முக்காட்டை எடுத்து விடுவதற்கு அவர் மனிதர்களோடு பேசுவதற்கு நேரம் செலவழிப்பதே காரணம். நீங்கள் மனிதர்களோடு அதிகமாக பேசும்போது ஆண்டவரின் பிரசன்னத்தை அதிகமாக நீங்கள் இழக்க நேரிடும். நாம் இந்த உலகத்திலே வாழும்போது மனிதர்களோடு பேசுவது என்பது தவிர்க்க முடியாதது. இருந்த போதிலும் தேவையற்ற வீண் பேச்சுகளை நாம் தவிர்த்து விடலாம் மற்றும் கடவுளோடு பேசுவதற்கு நேரம் செலவிடலாம். உங்களில் இருக்கிற கடவுளின் குரலை நீங்கள் கேட்கும்போது கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே நிலைத்திருக்கும். உங்கள் சொந்த வழிகளிலே நடந்து கொண்டும் கடவுளுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டும் இருக்க முடியாது. சிம்சோன் ஆண்டவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனதால் தன் வாழ்விலே அபிஷேகத்தை இழந்து போனார். தலைமுடியை வெட்டக்கூடாது என்று அவருக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. ஆனால் அவருடைய தலைமுடியை வெட்டுவதற்கு இடம் கொடுத்தார். அபிஷேகம் திரும்ப திரும்ப அவர் மேல் வந்ததினால் அவர் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வில் இருந்து விலகிச் சென்றார். சவுல் அரசர் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போது தனக்கு கொடுக்கப்பட்ட அரச அபிஷேகத்தை இழந்து போனார். இறைவாக்கினர் சாமுவேல் அவருக்கு கீழ்ப்படிதல் பலியை பார்க்கிலும் மேலானது என்று கூறியிருந்தும் அவர் கீழ்ப்படியவில்லை. இறைவாக்கினர் சாமுவேல் ஆண்டவர் தம் உரிமை சொத்துக்கு தலைவனாக இருக்கும்படி உன்னை திருப்பொழிவு செய்துள்ளார் என்று சொல்லியிருந்தும் பாருங்கள் அவருக்கு என்ன நேர்ந்தது என்று. காரணம் கீழ்ப்படியாமை. நாம் கீழ்ப்படியாத போது அவரின் பிரசன்னத்தை இழக்கிறோம், அவரின் பாதுகாப்பை இழக்கிறோம், அவரின் வழிநடத்துதலை இழக்கிறோம், அவரின் உண்மையான நட்புறவை இழக்கிறோம். ஆதாம் கடவுளோடு நடந்தார். ஆனால் அவர் கீழ்ப்படியாத போது நட்புறவை இழந்தார். சாலமோன் அரசர் ஞானத்தின் ஆவியை கொண்டிருந்தார், மாட்சியை கண்டார், ஆண்டவரை தரிசித்தார். ஆனால் அவரும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனதால் கீழே விழுந்தார். தொடர்வோமா நண்பர்களே?